சொன்ன உடனே அப்போ ஆமினா அம்மையார் கூலா கேட்டாங்க, அப்ப தகவ தகவ அல ஷைத்தான் அப்படின்னா என் பிள்ளைக்கு வந்து ஷைத்தான் பிடிச்சிச்சு பயப்படுறியா நீ கேட்டாங்க. அப்ப தகவத்த அல ஷைத்தான், என் பிள்ளைக்கு ஷைத்தான் பிடிச்சிச்சு நீ பயப்படுறியா கேட்டாங்க. உடனே ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அதான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, நான் வேற என்ன நினைக்க முடியும், இப்படி ஒரு ஆச்சரியம் நடந்திருக்குது, வேற என்ன நினைக்க முடியும், வேற எதுவும் சிந்திக்க முடியல என்னால, அப்படித்தான் ஏதாவது சைத்தான் முடிச்சிருக்குமோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்கும், பயமா இருக்கிறது என்று சொன்னாங்க. உடனே ஆமினா அம்மையார் சொன்னாங்க, இப்ப நான் உனக்கு சொல்றேன் ரகசியத்தை கேளுக்க. என்னுடைய மகன் சைத்தான் முடிக்கக்கூடிய அளவுக்கு பலவீனமானவன் கிடையாது, மோசமானவன் கிடையாது. என்னுடைய பிள்ளையை எந்த சைத்தானும் அண்ட முடியாது. என்னங்க, ஆமினா அம்மையாரா இருக்கட்டும், அப்துல் முத்தலிபா இருக்கட்டும், நபி அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அல்லது பிறந்ததுக்கு பின்னாலே பல அற்புதங்களை கண்ணால் கண்டவர்கள், பல அற்புதங்களை கண்களால் கண்டு அதை கிரகித்துக் கொண்டவர்கள். இப்படிப்பட்ட நிலையில அந்த ஆமினா அம்மையார் எப்படி அல்லாஹ்வை ஏத்துக்கிறாம இருக்க முடியும்? அந்த அப்துல் முத்தலிப் அவர்கள் அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கை எப்படி இல்லாம இருக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த சந்தர்ப்பத்துல தான் ஆமினா அம்மையார் அவர்கள் சொல்கிறார்கள், ஆமினா அம்மையார் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், கல்லா வல்லாஹி கல்லா வல்லாஹி மாலி ஷைத்தானி அலைஹி மின் சபீல். இல்லை, ஒருபோதும் இல்லை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொல்கிறேன், ஷைத்தான் என்னுடைய மகனை ஒருபோதும் தீண்ட முடியாது. ஷைத்தான் என்னுடைய மகனை ஒருபோதும் தீண்ட முடியாது. காரணம் என்னன்னு சொன்னா, என்னுடைய மகனுக்கு ஒரு தனி அந்தஸ்து இருக்கிறது. என்னுடைய மகனுக்கு தனி அந்தஸ்து இருக்கிறது. நான் இப்போது அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்பலா உக்பிருக்க கபரி, அந்த விஷயத்தை உனக்கு இப்போ நான் சொல்லட்டுமா என்று சொல்லிவிட்டு உடனே ஹலீமா சாதியா அவர்களிடத்திலே ஆமினா அம்மையார் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ராயித்து ஹீன ஹமல்து பிஹி முஹம்மத், என்னுடைய அருமை மகன் முஹம்மதை நான் கருவுற்ற சமயத்திலே நான் கண்ட காட்சி ஆச்சரியப்பட தகுந்த மிகப்பெரிய காட்சிகள். அன்னவு ஹரஜ மின்னி நூறுன், என்னிடமிருந்து ஒரு பிரகாசம் வெளியானது, என்னிடமிருந்து ஒரு பிரகாசம் வெளியானது. அதா அலி குசூர் புஸ்ரா, ஷாம் தேசத்தினுடைய மிகப்பெரிய கோட்டை அந்த பேரொளியில் என் கண்களுக்கு வெளிப்பட்டது. அந்த ஒளியின் மூலம் எங்கோ இருக்கக்கூடிய ஷாம் தேசத்தினுடைய மாபெரும் கோட்டை என் கண்களுக்கு வெளிப்பட்டது. அதை நான் கண்ணுற்றேன். சும்மா ஹமல்து பிஹி, அதுக்கு பின்னாலே அவர்களை நான் என்ன செய்தேன்? கருவுற்றவர்களை குழந்தையாக பெற்றெடுத்தேன். ஃபவல்லாஹி மா ரஅய்து மின் அம்ரின் கத்து கான அகஃப வலா ஐசரமின். என்னுடைய மகனை நான் பெற்றெடுக்கும் போது, பொதுவாக ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது என்னென்ன கஷ்டத்தையும் என்னென்ன ஒரு பயங்கரத்தையும் அனுபவிப்பாரோ அந்த கஷ்டமோ அந்த பயங்கரமோ அந்த நோவினையோ எனக்கு எதுவும் ஏற்படவில்லை. அன்றைக்கு குழந்தையை பெற்றெடுக்கின்ற நேரத்தில் ரொம்ப ரொம்ப இன்பமாகவும் மெதுவாகவும் எனக்கு உள்ளத்திலே ஒரு ஆறுதலாகவும் இருப்பதை நான் உணர்ந்தேன் என்று ஆமினா அம்மையார் சொல்லிவிட்டு சொன்னார்கள். வவகஅ ஹீன வலத்துஹு வஅன்னஹு லவாலிஉன் யதைஹி பில் அர்த். அவர்கள் பிறக்கும் போது என்னுடைய பிள்ளை எப்படி பிறந்தார் தெரியுமா? கைகள் இரண்டையும் பூமியின் மீது வைத்து ராஃபிஉன் ரஅஸஹு இலா ஸமா, வானத்தின் பக்கம் தன்னுடைய தலையை உயர்த்தியவராக இப்படி பிறந்தார். எந்த குழந்தையும் இப்படி பிறக்காது, எந்த குழந்தையும் இப்படி பிறக்காது. தலை தான் முதல்ல வரும், கையெல்லாம் பின்னால தான் வரும். நபி அவர்கள் பிறக்கும் போது எப்படி வந்தாங்க? முதல்ல கையை வச்சு சஜிதாவுல முதல்ல கை தானே வரும், முழங்காலு, அப்புறம் கை, அப்புறம் தான் தலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பினுடைய நிலை எப்படி இருந்தது என்று சொன்னால், நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? வெளியில வரும்போதே கையை தரையில் வைத்தவர்களாக வந்தார்கள். தலையை வானத்தின் பக்கம் உயர்த்தியவர்களாக ஏதோ வேண்டுவதை போன்று வந்தார்கள். இதை நான் கவனித்தேன். எனவே இந்த குழந்தை நீ நினைப்பதை போல ஷைத்தான் தீண்டுவதற்குரிய குழந்தை அல்ல, இது பிறப்பதற்கு முன்பாகவே அற்புதங்களை அறிவித்த குழந்தை. எனவே இந்த குழந்தையின் மூலம் வரக்கூடிய காலங்களில் பேரற்புதங்கள் நிகழ்வதற்கு இதுதான் முகாந்திரமாக இருக்குமே தவிர, உங்களுக்கு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் இவருக்கு ஷைத்தான் பிடித்து விட்டது என்பதற்கான அடையாளம் அல்ல என்பதை ஆமினா அம்மையார் சொல்லிவிட்டு சொன்னார்கள்.